இன்று போல் என்றும் இனிக்க எங்க உளமாற வேண்டுகின்றேன். அருமையான இந்த கிராமத்திற்கு வருவதற்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அருமையான ஒரு கிராமத்திற்கு வருகை நாங்கள் தருவதற்கு காரணம் யாருன்னா, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா நம்முடைய என்ன ஒரு தேவராயன் பாளையத்தை சேர்ந்த ஐயா பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சக்கரபாணி ஐயா அவர்கள். சக்கரபாணி ஐயா அவர்களால் தான் இங்கு வந்து ரொம்ப என்ன அவரோடு நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. இங்க இந்த மன்றத்தை கொண்டு வந்து நீ நிறுத்த வேண்டும் என்று அருமையான ஒரு வாய்ப்பு ஐயா இளையராஜா ஐயா என பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்கள் நாடக மன்றத்தில் இடம் பிடித்து நான் என்னவோ நினைச்சேங்க. ஓ, அச்சம் என்பது மடமையடா என்ற ஒரு பாட்டு ஒரு ரெண்டு வரி அவர் பாடிய ஒரு கச்சேரியில கேட்டிருக்கேன். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த மாதிரி மேனையெல்லாம் மெய் செலுத்தது என்ற வரிகளை கேட்டதுமே ஐயா ரொம்ப நன்றி, வணக்கம். உங்க பாட்டுக்கு நாங்க அடிமை. இளையராஜா ஐயா உண்மையாக அற்புதமா அழகா அந்த வரிகளை எடுத்து உச்சரிப்பு அழகா கணீர் என்று கொடுத்திருக்கிறார். அதே போன்று இந்த மதுராபுரி ஆண்டு வந்த ராமலிங்க செட்டியாருக்கு நான் மகளாக பிறந்தவள். நாட்டுக்கு நல்ல தம்பியாக, இந்த நல்ல தங்காளுக்கு நல்ல அண்ணனாக இருந்து வருகின்றார் என்னுடைய அண்ணன் நல்ல அண்ணன். அம்மா, உலகத்தில் தாயின் கர்ப்பத்தில் எத்தனையோ அண்ணன் தங்கை பிறப்பது உண்டு. என்னை போன்ற அன்பான ஒரு தங்கையும் அன்பிற்கும் பாசத்திற்கும் திரு உருவமான எடுத்துக்காட்டாக என்னுடைய அண்ணனும் உலகத்தில் நிச்சயமாக இருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட அன்பு தெய்வம், அன்பே பாசம் நேசம் ஒரு தாயினுடைய அரவணைப்பு என்னவென்று என்னுடைய அண்ணனுடைய அன்பை பார்த்த பிறகுதான் நான் உணர்ந்தேன். தாய், என் தாய் தகப்பன் கருப்பா சிகப்பா என்று கூட எனக்கு சத்தியமா தெரியும். அப்பா, என் தாயா, என் தகப்பனா, நான் வணங்கக்கூடிய கடவுளா, என் தெய்வமா நான் நினைப்பது யார் தெரியுமா? யாரு? எங்க அண்ணன். தான் மட்டுமே வாழ்ந்தால் போதும், தான் மட்டுமே பிழைத்தால் போதும் என்று நினைக்கின்ற அண்ணன் தம்பிங்க தான் இந்த உலகத்துல நிறைய இருக்காங்க. ஆயிரத்தில் ஒரு அண்ணன் தம்பி, நூற்றிலே ஒரு அண்ணன் தம்பி தான் அக்கா தங்கச்சிகளுக்கு சீர் கொடுத்து நம்ம வீட்டை தேடி வந்தவளுக்கு நாம் உபசரிப்பு செய்ய வேண்டும். தாய் தகப்பன் இருக்கின்ற வரைக்கும் தான் ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு எல்லா ஆடம்பரங்களும். அந்த தாய் தகப்பனுடைய தலை சாய்ந்த பிறகு தாய் தகப்பனா அந்த ஸ்தானத்திலே நின்று அவங்க சேர்த்து வைத்த சொத்து வேண்டாம், சோகம் வேண்டாம். நம்ம கூட பிறந்தவளுக்கு ஆத்தா விட்டு மஞ்சள் குங்குமம் கொடுக்கிறான் பாரு சாகுற வரைக்கும். அவருடைய வம்சம் ஏழு ஏழு வம்சமும் வளர்ந்து.